ஐயா.
அ அவங்களுக்கு தான் இது சாத்தியம். அதாவது ஏற்கனவே புத்த அந்த தத்துவத்தை வாங்கி படிச்சிருக்கிறீங்க. நீரை மருந்தாக அருந்தி பெருங்குடலை சுத்தம் செய்கிற பயிற்சியை வந்து கடந்த ஒரு ஆண்டுகளாக விட்டு விட்டு செய்திருக்கிறீங்க. அப்புறம் தொடர்ந்து ஆசிரியரோட ஆசிரியரோட வழிகாட்டுதலின் பேரில் பேரில் ரெண்டு நாள் ரெண்டு நாள் நீர் பயிற்சி பண்ணி நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ஒருக்க காய்கறி சாப்பிட்டு பெருங்குடலை சுத்தம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் மூணு நாள் நீரை மருந்தாக அருந்தி, நீரை மருந்து மாதிரி அருந்தி எப்பயுமே தண்ணீர் சத்து குறையாமல் பார்த்துக்கிட்டு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க பெருங்குடலை சுத்தம் பண்ணியிருக்கீங்க. ஆக உள்ளபடி ஏன் இதெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே பழைய பழக்கத்திற்கு சிறுசிலிருந்து பல்வேறு பல்வேறு வகையான உணவு பழக்கத்துக்கு நம்ம பழகியிருக்கோம். அந்த பழக்கத்தில் இருக்க விஷயங்கள் வந்து குறிப்பாக பழைய மருந்து, சிறுசில போட்ட ஊசிகள், மருந்துகள், மூலிகைகள், உணவுப் பொருட்கள், ரசாயனங்கள், அப்புறம் உணவுப் பொருள் இருக்கிற ரசாயனங்கள், மூலிகைகள் இருக்கிற ரசாயனங்கள், இதெல்லாம் வந்து உடம்புல பல்வேறு வகையான உறுப்புல போய் படிஞ்சிருக்கும். கணையம், கல்லீரல், நுரையீரல் நுரையீரல், சிறுநீரகம், இதயம், இன்னும் பல ராஜ உறுப்புகளை போய் படிஞ்சிருக்கும். அதை முதல்ல கரைச்சி கரைச்சி மெல்ல எடுக்கணும். அப்படி மெல்ல கரைச்சி எடுத்துட்டு வருகின்ற பொழுதுதான் அது நாக்கில் படிஞ்சு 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 சிறுநீர் வழியாக மலத்தின் வழியாக வெளியேறும். நம்ம காலையில் எந்திரிச்ச உடனேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வகையான படிதல் இருக்கும். அதுக்கு ஊத்தல் படிதல்பாங்க. அந்த ஊத்தல்னா பழைய கழிவுகள் வந்து படிஞ்சிருக்கும். அதை நீங்கள் முதல் நாளே உணரலாம். அதுதான் அந்த விஷயத்தை தான் படிப்படியாக படிப்படியாக நீ திருப்பி நீங்கள் இந்த மாவுச்சத்து, குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாவுச்சத்து தான். மாவுச்சத்து இல்லாத மாவுச்சத்து தான் என்ன ஆகுன்னு கேட்டால் எல்லாத்தையும் ஒட்ட வச்சுக்கணும். மாவுச்சத்து என்ன தெரியுமா? மாவுச்சத்துக்கு பேர் பசைன்னு பேர். மாவுச்சத்துக்கு பேர் பசை. அந்த பசை என்ன பண்ணும்னா உடல் எல்லா பாகத்துலையுமே ஒட்டிக்கும். உடம்புல எல்லா பாகத்திலும் ஒட்டிக்கிட்டு உள்ளே இருக்கிற விஷத்தை வெளியேறாமல் இழுத்து பிடிச்சிக்கும். எப்படி வந்து சுண்ணாம்புல பசை கலக்கிட்டோம்னா அந்த செவத்துல ஒட்டிச்சுட்டு வெளியே வராதோ, அது மாதிரி நம்ம அந்த பழைய விஷயங்கள் வெளியேறாமல் செய்வது இந்த மாவுச்சத்து தான். மாவுச்சத்து பசையாக மாறி உள்ளே இருக்கிற எல்லா அந்த பழைய பழைய மருந்துகள், மூலிகைகள், ரசாயனம் இதெல்லாம் அந்த மாவுச்சத்தில் ஒட்டி பசையை மாதிரி வெளியே போகாமல் பண்ணிடும். அப்போ அது வந்து எங்கே தங்கிக்கும், உள்ளே தங்கிக்கும். அதே வெறும் தண்ணி குடித்த மாதிரி இருக்குமே தவிர வெளியே போகாது. அதில் இந்த தண்ணீரை குடிக்கிறப்ப அந்த மெல்ல மெல்ல அந்த மாவுச்சத்து கரைஞ்சி கரைஞ்சி வர்றப்போ உள்ளே இருக்கிற பழைய விஷயங்கள் பூரா கரைஞ்சி கரைஞ்சி வெளியே வந்துடும். இதை வந்து செஞ்சு செஞ்சு இதை வந்து செஞ்சு செஞ்சு பழகுனதுக்கு ஆ சரி சரி. ம் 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 ம்
மண்ணை தோண்டிட்டு உள்ள போயிடுச்சு.
சரி, அவங்க சொல்லுங்க, தண்ணீர் நல்லா குடிச்சா அறிவு வரும்னு சொல்லுங்க. தண்ணீர் நல்லா குடிங்க, அப்புறம் ப பழங்கள் சாப்பிடுங்க, அப்புறம் பலாப்பழம் சாப்பிடுங்க, அப்புறம் தர்பூசணி சாப்பிடுங்க. சொல்லுங்க, என்ன சாப்பிட சொல்லுங்க.
அதை எடுத்து காட்டுங்க, தர்பூசணி எடுத்து காட்டுங்க உங்ககிட்ட. இந்த தர்பூசணி சாப்பிடுங்க. ஆ
நான் உன்னோட லவ்வை.
ஆ சொல்லுங்க, அவங்களுக்கு என்ன சொல்ற? தர்பூசணி சாப்பிடுங்க.
ஏய், ஏ ஆ கலர் வேணும், கலர் போடு.
ஆ சொல்லு, அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க, தொடக்கூடாது தொடக்கூடாது, பேசிட்டு இருக்கிறாங்க. ஆ ஆ
கலர் அடிக்கலாமா?
அதெல்லாம் அப்புறம் அடிக்கிறேன், இவனை கூட்டிட்டு போ ஐயா.
காலு காலு காலு, என்னோட காலு, என்னோட காலு.
சரி போ, ஒரு ஒரு நிமிஷம் போ, நீ போ, நீ இப்போ வந்துடுற வந்துடுற வந்துடுற. சரி அப்ப
ஏய், என்னோட காலு நடிக்கிட்டியா? ஆ, என்னோட காலு நீதான் நடிக்கிற.
சரி சரி நீ போ. நீ
ஐயோ, என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்க?
பானே, அவனை கூப்பிடு பானே,
உன்னை போட்டுறேன் பாரு.
அதை வந்து கூட்டிட்டு போ, அங்கிருந்து பேசுன வருமா? ஒரு நிமிஷம் கழிச்சு போகணும்.
உன்னை போட்டுறேன்.
ம் தர தர ஒன்று தரேன்.
ஐயா.
இப்போ இந்த கேள்வி நீங்கள் கேட்கலாம். இப்போ நீங்கள் அதுக்கா அந்த பயிற்சி பெறாமல், அதை சில பேர் என்ன பண்ணுவாங்க கேட்டு, இந்த நிறைய காணொலி பார்த்து செய்கிறது, யூடியூப்பை பார்த்து செய்கிறது, இது நிறைய பேர் தப்பாக போகிறாங்க. இந்த தத்துவம் தெரியாமல் நாம் ஏன் சுத்தப்படுத்தணும், ஏன் காய்கறி சாப்பிடணும், ஏன் வேக வைத்த அது வேக வைத்த காய்கறி சாப்பிடணும். இப்படி சாப்பிடும் பொழுது ஏன் மாவுச்சத்து இல்லாத காய்கறி சாப்பிடணும்னா, மாவுச்சத்து பசையாக மாறி உள்ளே இருக்கிற விஷத்தை வெளியே ஏறாமல் ஒட்டிக்கும். என்ன அர்த்தம்?
மாவு பொருள் வந்து சாப்பிட்டோம்னா, உள்ள இருக்க விஷம் அதோட சேர்ந்து பசையா மாறி ஒட்டிக்கும், வெளிய வராது.
ஆ
அதனால நம்ம நார்ச்சத்து இருக்கிற காய சாப்பிட்டு அத வெளிய கொண்டு வர்றோம்.
ஆ கூட தண்ணீர் தண்ணீர் இருந்துடும். அப்போ தண்ணீரும் காய்கறியும் போகிறப்ப அந்த விஷம் வந்து நாக்கில் வந்து வச்சுக்கிட்டே இருந்த தண்ணீர் என்ன பண்ணும்னா விஷத்தை கரைச்சி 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 நாக்கில் கொண்டாந்து வைக்கும். நாக்குன்னா நாக்கில் இருந்து முப்பத்தி மூணு அடி இருக்கிற இந்த உணவு பாலை கொண்டாந்து இந்த விஷம் வச்சுக்கிட்டே இருக்கும். அந்த விஷத்தை தொண்டைக்கு கீழே இறக்கி பெருங்குடலுக்கு கொண்டு போகணும். இந்த விஞ்ஞானம் புரியாம செய்யறவங்க அத்தனை பேரும் இறந்துருவாங்க.
ம்.
ஏன் காய்கறி சாப்பிடணும்? அது காரணம் இருக்கு. ஏன் காய்கறி சாப்பிடணும்னு சத்துக்காக இல்லை. காய்கறியில வந்து மாவுச்சத்து இல்லாதனால அது பசையா மாறாது. பசையா மாறாதனால என்ன பண்ணும்னா பெருங்குடலை சுத்தம் செய்வதற்கு, அதாவது இந்த தொண்டைக்கு கீழே தொண்டைக்கு கீழே இருந்து சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல் இறுதி வரைக்கும் விஷத்தை வெளியேற்றி மலம் போறக்கு உதவி செய்வதற்கு தான் இந்த மாவுச்சத்து நீக்கப்பட்ட அல்லது மாவுச்சத்து குறைந்த அல்லது சளி குறைந்த உணவை சாப்பிட்டு வெளியேற்றுகிறோம். இதுதான் விஞ்ஞானம். அதை விட்டு போட்டு நிறைய பேர் இது தெரியாம அதிக பிரசங்கத்தனம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, கோவிந்தா தான். சரியா?
சரிங்க ஐயா.
அப்ப நீங்க என்ன பண்றீங்க? ஏற்கனவே இந்த ஒரு ஆண்டுகள் விட்டு விட்டு இடைவிட்டு செய்தீங்கன்று பண்ணு பண்ணிருக்கீங்க. இப்ப நேரடியாக நீங்க வகுப்பெடுக்க போறீங்க. ஒரு சிற ஒரு மருத்துவர் எப்படி உடற்கூறை படிக்கிற போல நீங்கள் உணவே சாப்பிட்றத பரிணாம அறிவில் பரிணாமத்தில் எச்சமாக இருக்கிற பசி, பரிணாமத்தில் எச்சமா இருக்கிற அந்த ருசி, இதெல்லாம் கடந்து இன்ன நோக்கத்திற்காக தான் நம்ம உணவு சாப்பிடுகிறோம், இன்ன நோக்கத்துக்காக தண்ணீர் அருந்துகிறோம், இந்த நோக்கத்துக்காக தான் நான் அந்த வேக வைத்த ஏன் வேக வைத்த காய்கறி சாப்பிடுன்னு கேட்டீங்கன்னா, எளிதில் செரித்து உடனடியாக அந்த குடலை விட்டு நீங்க வேண்டும், உடலை உடனடியாக அந்த முப்பது அடி குடலை விட்டு நீங்க வேண்டும் என்பதற்காக முயற்சி பண்றீங்க.
அவ்வளவுதான் இந்த விஷயமே. சரிங்களா?
ஆமாங்கய்யா. ந
இப்போ இப்போ நீங்கள் எதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். மறுபடியும் நாம சாயங்காலம் நாலு மணிக்கு பேசலாம். சரியா?
ம். சரிங்கய்யா.
எதாக இருந்தால் கேட்கலாம். ம்.
ஆ இப்போ நீ
ஆ எடையை பார்த்துட்டேன், நான் பார்த்தேன் உங்களை எடையை பார்த்தேன். உங்கள் எடையை பார்த்தேன், நாற்பத்தி ஒன்று புள்ளி தான் போட்டிருக்கிறீங்க. அது எந்த அளவுக்கு குறையுதுன்னு பாருங்கள், எந்த அளவுக்கு கூடுதுன்னு பாருங்கள். ரொம்ப முயற்சி. இதை வந்து பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஐந்து நாள் ஐந்து நாள் பண்ண போகிறேன். ஏற்கனவே நான் பல அதில் எழுதியிருக்கீங்க, இந்த மாதிரி ஏற்கனவே நான் பல முறை விட்டு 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 நான் செஞ்சுருக்கிறேன், அதனால எனக்கு ஒரு பழக்கப்பட்ட ஒரு இதாக தெரியுது. இந்த மாதிரி ஏற்கனவே செஞ்சு பார்க்கும்போது என் எடை இப்படி இருந்தது, இப்போ என் எடை இந்த தேதியில் இப்படி இருக்குது, இந்த தேதி போட்டு இந்த தேதியில நான் ஒரு ஐந்து நாள் சோதனை முயற்சியாக பண்ணி பார்க்குறேன், இயற்கையை பண்ணி பார்க்குறேன். தூய காயும் தூய நீரும் வேக வைத்த காய்கறியும் சுத்தம் செய்வதற்காக நான் பயிற்சியில் அடங்க போகிறேன் அப்படின்னு அந்த குறிப்பு எழுதிக்கிங்க. அப்போ இந்த தேதி, எடை, மனநிலை எப்படி இருக்கு, அந்த தைரியம் எல்லாம் இதில் எழுதிருங்க. சரிங்களா? எழுதிட்டு மறுபடியும் ஒரு எழுதிட்டு மறுபடியும் இன்னைக்கு இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே வாங்க.
ஆ சரிங்க.
சரியா? வச்சிடலாங்களா? நன்றி.
நன்றிங்கய்யா.
ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க, ஏதாவது பாடம் இருந்தால் கேட்கலாம்.
ஆ சரிங்கய்யா. ஐயா, இப்போ நம்ம ஏழாம் அறிவு ஆகி ஒ எட்டி படிக்கிற படிக்கிற அளவுக்கு வந்துருவோம். அதுல வந்து நம்ம நடமாடும் தாவரமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி
அதுதான் அதுதான் நம்ம இலக்கு, அதுதான் நடமாடும். அதான் ரெண்டே ரெண்டு தனி மனித முயற்சி, சமூக முயற்சி. சமூகம் ஒத்துக்கொள்ற வரைக்கும் நம்ம வந்து இதை செய்யணும். சமூகம் ஒத்துக்கொள்ற வரைக்கும் நாம ஏழாம் அறிவை பயன்படுத்தி நாம வந்து நாம விருப்பப்படி உயிரை பிரித்துக்கிற பயிற்சி பண்ணணும். சமூகம் ஒத்துக்கொண்டதுன்னு வச்சுக்க, எல்லா சமூகத்துக்கும் விண்வெளிக்கு போகணும். இது ரெண்டே வாய்ப்பு தான் இருக்கு. ஒன்று விண்வெளிக்கு போய் குடும்பம் நடத்துறது, அங்கே இனப்பெருக்கம் பண்றது. இல்லையா தனித்தனி தனி மனித முயற்சி என்பது காற்று உணவு, நீர் உணவு, காற்று உணவு, காற்றை நிறுத்தி படுகின்ற உணவு, அந்த சமாதி என்கிற இயற்கை இயற்கை மரணம். இதைத்தான் நம்ம தனிப்பட்ட முறையில் செய்யணும். ரெண்டே வழிதான் இருக்கு. ஒன்று சமூகம் செய்கின்ற பொழுது பார்க்கிற முறை முயற்சி இருக்குது, ஒரு தனிப்பட்ட முயற்சி இருக்குது. இது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு மனிதன் நூறு ஆண்டுகளாவது ஆரோக்கியமாக இருந்து காட்டணும். இந்த பதினாறு வயதுக்கு மேல உள் சுத்தம் பெற்ற பிறகு அந்த உடம்பு தானாகவே நடமாடும் தாவரமாக மாறிவிடுகிறது. சரிங்களா? நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
ஆ.